இப்போ போதைப் பொருளெல்லாம் ஹராம் என்று நம்ம சொல்லிட்டோம். அந்த போதைப் பொருளில் எந்த ஒரு கேடும் இல்லைன்னு உலகமெல்லாம் சேர்ந்து சொன்னாலும் அது ஹராம். ஏன்னு கேட்டால் தெளிவான ஆதாரங்களை கொண்டு அல்லாவே ஹராமாக்கிட்டான். அல்லாவுடைய ரசூல் ஹராம்னு சொல்லிட்டாங்க. நம்ம அதை தேடவே தேவையில்லை. என்னென்ன விஞ்ஞானி என்ன சொல்கிறான், அதில் என்ன கேடு இருக்குன்னு சொல்கிறான்னு பார்க்க வேண்டியது இல்லை. ஆனாலும் விஞ்ஞானிகளும் கேடு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது சைடு சப்போர்ட்டுக்கு உதவுமே தவிர நம்ம அந்த கேடுகள் இருக்கிற காரணத்தினால் மதுபானத்தை தவிர்க்கலை. அல்லாஹ் அதுக்கு கேள்வி கேட்பான். அல்லாஹ் அதை ஹராமாக்கியிருக்கிறான். ஹராமான ஒரு செயலை செய்யும் பொழுது அல்லாஹ் கேள்வி கேட்குற மாதிரி இந்த மதுபானத்தை அருந்தினாலும் கேள்வி கேட்பான். ஏன் நீங்கள் மதுபானத்தை அருந்தினாய் அப்படின்னு கேட்டால் ஒரு விஞ்ஞானி சொன்னார், கேடு இல்லைன்னு சொன்னார் அப்படின்னு அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். அடே, நான் உன்னை கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்ல, அதை தடுக்கிற என்னுடைய பவரை பயன்படுத்தி நான் ஹராமாக்கியிருக்கிறேன். இறைவன்கிற அந்த பவரை வைத்து, அதிகாரத்தை வைத்து நீ எனக்கு அடிமை, நான் உனக்கு எல்லாத்தையும் தந்திருக்கிறேன், இதை சாப்பிடாதேங்கிறேன், அதுக்கு கட்டுப்படுறியாங்கிறது தான் அதனுடைய அடிப்படை. அதனால போதைப் பொருள் எல்லாம் ஹராம்னு இருந்தாலும் இந்த வினிகருங்கிற விஷயத்தில் மட்டும் ஒரு குழப்பமான ஒரு நிலையில் அறிஞர்கள் மத்தியிலே கருத்துக்கள் இருக்குது. என்ன இருக்குன்னு கேட்டால், ரசூல்லா வந்து வினிகரை விரும்பி இருக்கிறாங்க. ஆனால் வினிகருங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்து முறையில், இப்போ வந்து வினிகரை டைரக்டாக தயாரிக்கிறாங்க. அந்த காலத்தில் வினிகர் என்பது என்னன்னு கேட்டால் மதுவாக உருவாகி